ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான். இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி காலையிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத நேற்று விலாகில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு 11 மணிக்கு மேலே அதுக்கப்புறமா என்னுடைய சமையல் வேலை எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கிச்சன் டிப்ஸை வந்து ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சண்டே அன்றைக்கி காலையில் டிஃபன் வேலையை வந்து முடிச்சுட்டு வெளியிலலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து இறால் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இறால் தொக்கும் முட்டை தொக்கும் தான் வந்து பண்ண போகிறேன். இறால் எப்போதுமே வாங்கிட்டு வந்தேன் என் பொண்ணு வந்து க்ளீன் பண்ணிவிடுவான். இது வரைக்கும் நேற்று விலாகில் வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேங்கிறத இப்போ பார்க்கலாம். இறால் க்ளீன் பண்ணுறதுக்கு அவளுக்கு எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து ஜூஸ் தான் வந்து போட்டிருந்தேன். கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய் ஜூஸ் தான். ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ். இதை நாங்கள் அடிக்கடி போட்டு குடிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பசங்க வந்து பீட்ரூட் விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா. கேரட்டு கூட வந்து சாப்பிட்டுடுவாங்க, ஆனால் பீட்ரூட் அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸாவோ அப்படி இல்லைன்னா வெறும் பீட்ரூட் ஜூஸ் எடுத்து இட்லி மாவு வந்து கலந்து நீங்கள் வந்து தோசையை ஊற்றி வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இடியாப்பம் மாவு கூட வந்து கலந்து நீங்கள் இடியாப்பமாக பிழிஞ்சு கூட வந்து கொடுக்கலாம். பார்க்கவும் கலர்ஃபுல்லாக வந்து இருக்கும். பசங்க விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு சட்னி அரைப்பீங்களா, அது கூட ஒரு 4 பீஸு பீட்ரூட்டும் சேர்த்து வந்து சட்னியை கூட வந்து பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து பீட்ரூட் பசங்க வந்து சாப்பிடலான்னு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சேம் கேரட்டும் இதேமாரி தான். கேரட் மேக்ஸிமம் எல்லா பசங்களும் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் இடியாப்பமோ இல்லை தோசையோ சட்னியோ கூட வந்து பண்ணி கொடுக்கலாம். அன்றைக்கி எங்கள் 4 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பீட்ரூட்டு, 2 கேரட்டு, 2 நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறேன். கூட தேங்காய் சேர்த்தா கூட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லைங்கிறனால இது 3 மட்டும் வந்து சேர்த்துட்டு தான் ஜூஸ் வந்து எடுத்துருக்கிறேன். 4 பேருக்கு வரணுங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தண்ணி சேர்த்துப்பேன். பசங்களுக்கு கொடுக்கும்போது இதில் நாட்டு சக்கரம் இல்லை தேனும் வந்து கலந்து கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால நான் ஐஸ் க்யூப் எதுவும் வந்து சேர்க்கல. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட்டு கூட பசங்களுக்கு கொடுத்துட்டு அடுப்பில் சாப்பாடு மட்டும் வச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்குள்ளே இடையில சாப்பாடு வந்து வெந்திருந்தது, இடையில வந்து வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ரெடி பண்ணி வச்சுட்டு செய்யும் போது கடகடன்னு வேலை வந்து முடிஞ்சிடும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உலர விட்டுட போகிறேன். சாதனம் யாராவது க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன், அது இனிமேல் வாஷ் பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சன் வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக நான் 2 முட்டை தொக்கும் இறால் தொக்கும் சேம் ஒரே மெத்தடில் தான் வந்து பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறங்கிறத நான் காமிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு சிஸ்டர் வந்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து கேட்டிருந்தீங்கன்னா அதை நான் நிறையா பண்ணும்போது வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இது 1 வீக்குக்கு தேவையானது மட்டும் தான் வந்து நான் கம்மியாக அரைச்சிருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு விலாகில் வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன்.
இந்த சாப்பர் இருக்கனால உண்மையிலேயே எனக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியுதுங்க. நல்லா பொடி பொடியாக எனக்கு வந்து வெங்காயம்லாம் நைஃப்பில் கட் பண்ணுறதுக்கும் வராது. அருவாமனையில் அந்தளவுக்கு ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ண முடியாது. இந்த சாப்பரில் போட்டு பண்ணும்போது நல்லா பொடிசாக வந்து வருது. தக்காளியும் வந்து நான் அரைச்சிக்காமல் அந்த சாப்பர்லேயே போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் பாட்டில் வந்து நான் மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இன்னொன்று கிளாஸுங்கிறனால கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இறால் தொக்கு முட்டை தொக்கு ரெண்டுத்துக்குமே வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, இந்த மசாலா எல்லாமே ஒன்றா வதக்கிக்கிட்டு அதை அப்படியே வந்து பாதியாக பிரிச்சுக்க போகிறோம். அவ்வளோதான். சேம் ரெண்டுமே ஒரே மெத்தடில் தான் வந்து பண்ண போகிறோம். அது எதுக்கு வேஸ்ட்டாக தனித்தனியாக வந்து பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறனால தான் இதுமாரி வந்து பண்ணுறது. இதுமாரி பண்ணும்போது கொஞ்சம் வேலையும் வந்து ஈஸியாக வந்து முடியும், டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். சமைக்கும் போது சமைக்கிறதுக்கு தேவையான எடுக்கிற பொருட்கள் எல்லாமே கையோடவே வந்து அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டிங்கன்னா கவுண்டர் டாப் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். உங்களுக்கு சமைக்கிறதுக்கு இடைஞ்சல் எல்லாமே வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். ஸோ அது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக வந்து வதக்கிக்கணும். அதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இறால் தான் வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். இறால் எப்போதுமே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்து வாஷ் பண்ணிங்கன்னா அதோட அந்த கவிச்சு ஸ்மெல் வந்து ரொம்ப வராமல் வந்து இருக்கும். இது ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த இறால் வந்து 100 ரூபான்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த அளவு இறால் வந்து அவங்க ஊரில் 400 ரூபா கிட்ட வரணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறால் 100 ரூபா தான். இது ஒரு கூறு. இது ஒரு கூறு போட்டுட்டு சும்மா ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் அள்ளி போடுவாங்க. கம்மியாக ரேட்டு இருக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக வாங்கிடுவேன். சில சமயம் இங்கேயும் ரேட் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும். இந்த இப்போ காமிச்ச கூரே வந்து 200 ரூபா கூட வந்து விற்கும். அடுப்பில் அந்த வெங்காயம் வதக்கிக்கிட்டே தான் வந்து இறால் வாஷ் பண்ணிவிட்டு முட்டை வேக வச்சிருந்ததை உரிச்சு அதையும் வந்து கட் பண்ணிவிட்டேன். ஒன்று ரெண்டு சேர்ந்துருக்கிற பாத்திரம் சும்மா கழுவுறதெல்லாம் அப்படியே கழுவி வச்சுருவேன். சோப் போட்டு விளக்குறதெல்லாம் அப்புறம் தனியாக வந்து விளக்கிப்பேன். இந்த கிடைக்கிற கேப்பில் கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சிடுவேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அது வதங்கிறதுக்கு சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்து இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வதங்குற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கிற காய்கறிகள் எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். இப்போ சமையல் வேலை கம்மியாக இருக்கிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சண்டே அன்றைக்கி காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா சமையல் வேலையும் கம்மியாக இருக்குதுன்னா சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இந்த வேலையும் வந்து கையோடு வந்து முடிச்சிடுவேன். ஒரு வேளை சமையல் வேலை அதிகமாக இருந்ததுன்னா அன்றைக்கி ஈவினிங்கோ அப்படி இல்லைன்னா அடுத்த நாளாக தான் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைப்பேன். டைம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்னோடய வேலைகள் வந்து இருக்கும். காய்கறிகள் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாம் நல்லா வந்து உணர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் கவர்லேயோ பாக்ஸ்லேயோ எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரைக்கும் உங்கள் கெட்டு போகாமலே வந்து இருக்கும். அது இல்லாமல் நம்ம சமைக்கும் போது எடுத்து அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வேலையும் கொஞ்சம் குறைவாகும். என்னதான் நம்ம அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி வச்சிருந்தாலுமே அன்னன்னைக்கு என்ன வந்து காலையில் டிஃபன் செய்ய போகிறோம், லஞ்ச் என்ன பேக் பண்ண போகிறோம், நைட்டு டின்னருக்கு என்ன பண்ண போகிறோங்கிறது அது பிளான் பண்ணுறது ஒரு பெரிய டாஸ்க்காக வந்து இருக்கும். டென்ஷனாகவும் இருக்குங்க. எதுவுமே வந்து மைண்டுக்கும் வராது.
அதுமாரி டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு குட்டி ஒரு டிப்ஸ் தான். நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணாலே வந்து போதும். ஒன்றும் இல்லைங்க, காலையில் டிஃபன், மதியம் லஞ்சு, சாயங்காலம் வந்து ஸ்நாக்ஸ், நைட்டு டின்னர்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு வந்து என்னென்ன பண்ண போகிறேங்கிறத ஒரு டைம் டேபிள் போட்டு அதில் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த வாரம் முழுக்க நீங்கள் டென்ஷனே இல்லாமல் உங்கள் கிச்சன் சமையல் வேலையை வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம். சேம் அதே தான் நெக்ஸ்ட் வீக்குக்கு வந்து வேறு ரெசிபிஸ் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் வேலையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து மசாலா பவுடர்லாம் வந்து சேர்த்துட்ருக்கிறேன். அஞ்சரை பெட்டியில் வந்து என்னென்ன மசாலா பவுடர்லாம் வச்சுருக்கிறோன்னா அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கிறேன். அதெல்லாம் சேர்த்துட்டு இது அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து பாதியாக பிரிச்சுக்க போகிறோம். முட்டை தொக்குக்கும் இறால் தொக்குக்குங்கிற மாதிரி பாதியாக வந்து பிரிச்சுக்க போகிறேன். இந்த பெரிய கடாயில் இருக்கிறதுல தான் வந்து இறால் தொக்கு வந்து பண்ண போகிறேன். ஏன்னா அதில் கடைசியாக சாதம் போட்டு கிளறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால இந்த கடாயை வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் ஓரளவு பச்சை வடை வந்து போயிடுச்சு. இப்போ இறால் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த தொக்கை வந்து ரெடி பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா இறால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடுங்கிறனால இது கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சீக்கிரமாக அந்த வேலையை வந்து முடிச்சிருவேன். முட்டை தொக்குக்கு வந்து அந்த தொக்கு கொஞ்சம் வந்து நல்லா கெட்டியானதுக்கப்புறமா தான் கடைசியாக முட்டையை சேர்த்துட்டு வந்து இறக்கிடுவேன். நான் சமைக்க வீடியோ எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. ட்ரைபோர்டில் ஃபோன் வச்சு எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபோர்டு கொஞ்சம் அந்த ஹோல்டரை வேகமாக பிடிச்சி இழுத்ததுனால கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிச்சு. ஹோல்டரில் வந்து செட் பண்ணவே முடியல. செட் பண்ணாலும் நிற்கவும் மாட்டேங்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா கையிலையும் வந்து ஃபோன் வச்சுக்கிட்டே தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கங்கே நிறைய இடத்துல ஷேக் ஆகி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இறால் தொக்கு ரெடி ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் தான் வந்து நான் ரசத்துக்கும் வந்து கூட்டி வச்சுருந்தேன். சின்ன அந்த தாளிக்கிற கரண்டியில் தாளித்து இதில் கொஞ்சம் பாத்திரத்துலேயே வந்து சேர்த்துக்கிட்டேன். அது ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சமையல் வந்து முடிஞ்சிருச்சு. முட்டை தொக்கு, இறால் தொக்கு, ரசம், சாதம், அவ்வளோதான். சமைக்கும் போதே வந்து கிச்சனை பார்க்க அழகாக வச்சுக்கிறதுக்கு ஒன்று ரெண்டு டிப்பு ஃபாலோ பண்ணாலே போதுங்க. எடுக்கிற பொருளை அதை அந்த இடத்துல எடுத்து வைக்கும் போது கவுண்டர் டாப்பில் எது சிந்தினாலும் கையோட வந்து தொடச்சி விட்டுக்கிட்டே சேர சேர பாத்திரத்தை நீங்கள் விளக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து சமைக்கும் போதே பார்க்கவும் நீட்டாக இருக்கும். கிச்சன் வேலையும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து முடியும். ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே நீங்கள் சமையல் செய்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு பாத்திரமும் விளக்கிட்டு இந்த காய்கறிகள் வாங்கிட்டு வந்தது எல்லாமே அலசியும் வச்சுட்டேன். காலிஃப்ளவரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல், ஏன்னா கொஞ்சம் பெரிய பூவாக இருந்தது, அதனால் வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதும் வந்து இந்த வாரத்துக்கு தேவையானது வந்து அரைச்சி வச்சுட்டேன். மெஷர்மெண்ட் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு 100 கிராம் வந்து எடுத்துருக்கிறேன்னா இஞ்சி வந்து ஒரு 90 கிராம் வந்து எடுத்துப்பேன். எப்போதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது அந்த பூண்டோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா காய்கறிகளும் எல்லாம் அலசி வச்சுட்டு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மல்லி புதினா மட்டும் வந்து க்ளீன் பண்ணலை. அது சாப்பிட்டதுக்கப்புறமா பொறுமையாக வந்து க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். இந்த வாரத்துக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பசங்களுக்கு வந்து ஸ்வீட் கார்னும் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர் இருக்கிறத ஒரு நாளைக்கு 65 வந்து போட்டு கொடுத்துருவேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டல், அப்புறம் இந்த பணியாரம், மற்றபடி சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் நான் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துருவேன்.
இந்த காய்கறிகள் எல்லாமே ஓரளவு நல்லா தண்ணி வடிஞ்சு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஈவினிங் போல் தான் நான் எடுத்து பாக்ஸ்லேயோ இல்லை கவர்லேயோ வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துருப்பேங்க. உடனே போய் படுக்க மாட்டோம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது உட்காந்துருப்பேன். பசங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இல்லை ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா சாப்பிட்ட உடனே வந்து படுக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் மெஹந்தி வச்சு விட்றேம்மான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். என்னால் ரொம்ப நேரம்லாம் உட்கார முடியாதுடா, எனக்கு ரொம்ப சிம்பிளான டிசைனே வச்சு விடுன்னு சொன்னதுனால ரொம்ப சிம்பிளான டிசைன் வந்து எனக்கு போட்டு விட்டுருந்தேன். இது அன்றைக்கி கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. சாதனா குட்டிக்கு வந்து மெஹந்தி போடுறதுல வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ரொம்ப நல்லா வந்து போடுறப்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டேன். மெஹந்தி போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து படுக்கிறதுக்கு வந்தேன். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவன் கேம் தான் விளையாண்டுட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் அவன் கூட பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து தூங்கி எழுஞ்சி அதுக்கப்புறம் ஈவினிங் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
இதுலயே அந்த ஏரோப்ளேன்ல இந்த 3 காரும் வைக்கணும்.
அப்படியா? அது நீ தான் கொண்டு வைக்கணுமா? இதெல்லாம் யார் உனக்கு சொல்லித்தரா? யாருடி சொல்லி கொடுத்தா அதெல்லாம்?
எனக்கே தெரியும்.
உனக்கே தெரியுமாடி? நெக்ஸ்ட் லெவலா? ஆமாம், ஏரோப்ளேன் தெரியுது. இந்த கேம் ஏற்றுனியா? அம்மாட்ட எப்போ கேட்ட நீ ஏற்றுவா வேணாமான்னு கேட்டியா இல்லையா அம்மாட்ட? ஏய் என்ன பாரு, ஏன் கேட்கல?
இங்க
என்ன ஏன் கேட்கல? அதுக்கு பதில் சொல்லு. என்கிட்ட கேட்டியா இல்லையா? நான் கேம் ஏற்ற போகிறேன்ட்டு என்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா இல்லையா? என்ன பாருடா, ஏன் என்கிட்ட வந்து கேட்கல?
அம்மா பார்த்தீங்கன்னா ஒரே கார்ல
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஏன் கேட்கல என்கிட்ட?
எல்லாம் ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான். நீ கேம் ஏற்ற போகிறேன்னு ஏன் என்கிட்ட கேட்கல?
இதுல தான் இருக்கு.
அது இருக்கட்டும்டா. நாளைக்கு டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க மேம், ஹிந்தி மேம் டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. ஐயோ அடி வாங்குவ.
நாளைக்கு நான் டியூஷன் போல.
இதே இப்போ வீடியோ எடுத்து இங்கே பாரு, இங்கே பாரு,
ஏய், யாருக்கிட்ட சொல்லுவ? யாருக்கிட்ட சொல்லுவ?
இங்கே பாரு, வீடியோ போய்.
ஐயா,
சரி நான் அது கட் பண்ணிடுறேன். ஓகே, டியூஷன் போகணும். ஓகேவா? எக்ஸாம் இருக்குது. எப்போ படிப்பீங்க?
எப்பயோ படிக்கலாம்.
ஈவினிங் படிக்கிறீங்களா?
ஹோம்ஒர்க்கு
ஹோம்ஒர்க்கு தான் இருக்குது.
அதுவும் ஈவினிங்கே படிக்கலாம்.
அம்மா கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக எஞ்சி ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு டேடி கூட ஈவினிங்காக போய் சிரப் வாங்கிட்டு வந்துடுங்க. ஓகே, அப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் உட்காந்து கட்டு கட்டு கட்டுன்னு படிச்சிடுறோம். ஓகே, ஹோம் ஒர்க்கும் ஃபாஸ்ட்டாக பண்ணிடுறோம். ஓகேவா? டன். அம்மா தூங்க போகிறேன், சவுண்ட் வைக்காதீங்க. அம்மா கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறோம். ஓகே, ஓகேவா? சரி, சவுண்ட் வைக்காமல் விளாடுங்க.
லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி மதியம் சமையல் வேலை, மற்ற கிச்சன் வேலை எனக்கு இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு vlogல வந்து பார்க்கலாம்.